வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக சென்னையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரின்போது ஏழு புதிய போர் வானூர்திகள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேச்சு. சேலம் மாவட்டத்திற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவிரி உபரிநீர் திட்டம் செயல்படுத்த வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தினர் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். திருச்சி பகுதியில் தக்காளி விலை வீழ்ச்சியடைந்ததால் விவசாயிகள் கவலை. இரண்டு டன் தக்காளிகள் காவிரி ஆற்றில் கொட்டப்பட்ட அவலம். மேட்டூர் அணை பதினாறு கண் மதகு பாலம் அருகே டன் கணக்கில் மீன்கள் செத்து மிதப்பதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திருவண்ணாமலையில் ஆந்திர பெண்கள் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான இரண்டு காவலர்கள் மீது பாய்ந்தது குண்டர் தடுப்பு சட்டம். போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிராக ராணிப்பேட்டையில் புடவை நடைப்பயண விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மாணவிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்பு. விவசாய பணிகளில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு தமிழக அரசு சிறந்த தொழில்நுட்பங்களை வழங்க வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தங்கம் விலையில் ஒரே நாளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் தொண்ணூறாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை.